चेन पर पेरे कावल சென்னை பெருநகர காவல் கூடுதல் ஆணையாளர் வடக்கு மண்டலம் திரு கே எஸ் நரேந்திர நாயர் ஐ பி எஸ் அவர்கள் பதினொன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வரை ஆறு தினங்களில் பிறந்த நாள் காணும் இருபத்தி ஓரு காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்களை இன்று பத்து பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நேரில் அழைத்து சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் திரு ஏ அருண் ஐ பி எஸ் அவர்களின் வாழ்த்துச் செய்தியுடன் கூடிய பிறந்த நாள் வாழ்த்து அட்டையையும் சிறப்பு நினைவு பரிசையும் சென்னை பெருநகர காவல் ஆணையர்கள் சார்பாக காவல் ஆளுநருக்கு கூடுதல் ஆணையர் வடக்கு மண்டலம் அவர்கள் வழங்கி சிறப்பித்தார்கள்